Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷியோட அம்மா வந்து இளமதி கிட்ட புடவை கொடுத்து இந்த புடவையை கட்டிக்கிட்டு வாமா, நலுங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உள்ளார போய் புடவை மாற்றிக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த ரூமுக்குள்ளே இருக்கிற ஒயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தீ பிடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் இளமதி அதெல்லாம் பார்த்துட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. தீ ரூமு ஃபுல்லாகவே பரவிடுது. புடவை மாற்ற போனதுனால லாக் பண்ணிட்டு இளமதி போயிருக்காங்களாட்டுக்கு. சரி, அவ வந்து திறக்கலாம்னு பார்த்தா இளமதி புடவையிலெல்லாம் தீ பற்றிக்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க. இளமதி கத்துறாங்க, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ரிஷி எல்லாருமே கதவை தட்டி பார்க்குறாங்க. கதவை திற கதவை திறன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பரமனும் வந்து கதவை இடித்து பார்த்தாப்புல திறக்கவே முடியல. அதுக்கப்புறம் பின்னாடி இன்னொரு டோர் இருக்காட்டுக்கு. ஸோ அந்த டோரில் போய் அடித்து உடச்சி எப்படியோ இளமதியை காப்பாற்றி நேராக தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கே போயிடுறாப்புல. அங்கே போய் ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சுக்கிட்டு டாக்டர் எங்கன்னு கேட்டால் அவர் தாங்க டியூட்டி டாக்டரு அப்படின்னு சொன்னால் அவர் வேற ஒரு ஃபோன் காலில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. டக்குன்னு கத்தி எடுத்து கழுத்தில் வச்சு டாக்டரை வந்து இளமதியை பார்க்க சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் இளமதியை பார்த்துட்டு ஒரு ஊசியை போட்டுவிட்டு அதிர்ச்சியால் வந்த மயக்கம்தான் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க நடந்ததெல்லாம் நம்ம பரம சொல்கிறாப்புல. என்னப்பா இதுக்காக போய் என் கழுத்தில் கத்தியெல்லாம் வைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி சார் மன்னிச்சிடுங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு பரம அந்த டாக்டரை புகழ்ந்து தள்ளுறாப்புல. இந்த அளவுக்கு கவனிக்கிறியே, இது யார் உன்னோட மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, இளமதியை ஒரு ரூம்குள்ளே வச்சுருக்கிறாங்க, அதாவது அட்மிட் பண்ணி இருக்கிறாங்க. நம்ம பரமனும் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இளமதியோட ஃபேமிலி, ரிஷி ரிஷியோட ஃபேமிலி எல்லாமே அங்கே வந்துடுறாங்க. நம்ம பரமன் இளமதி பக்கத்துலேயே புருஷங்கார மாதிரி உக்காந்துருக்கிறாப்புல. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அதிர்ச்சியால் வந்த மயக்கம் தானா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இளமதி கண்ணு முழிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரமன் கிளம்பிடுறாப்புல. ரிஷிக்கு பயங்கரமான கோபம். உடனே ஃபோன் பண்ணி அடியாட்கள்கிட்ட சொல்லிடுறாப்புல. நம்ம பரமன் போகிற வழியிலேயே நாலு அடியாட்கள் வந்து பரமனை அடிக்கிறதுக்காக சுத்து போடுறாப்புல. ஆனால் நம்ம பரம சாதாரண ஆளாக அந்த அடியாட்களை சும்மா ரவுண்டு கட்டி பறந்து பறந்து அடித்து விரட்டிடுறாப்புல. இருந்தாலும் சின்ன லைட்டாக அடிப்பட தானே செய்யும். பரமனுக்கு கையில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லீலாவதியோட பொண்ணு, அம்மா நீ தானே இதை பண்ணுன, இளமதி புடவையில தீ பத்துறதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு கேட்க, அடியை நான்லாம் காரணம் இல்லை, நீயே போட்டு கொடுத்துருவியாட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இளமதி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு முறைக்கு போய் நம்ம லீலாவதி எப்படிமா இருக்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஸோ இப்போ நாளைக்கே தாலி வாங்க போகிறோம் அப்படின்னு நம்ம ரிஷியோட அப்பா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரூமுக்குள்ளே போய் நம்ம இளமதி யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல. பரமன் தானே நம்மளை வந்து காப்பாற்றினா அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.